கருப்பு உளுந்து பீட்ரூட் போட்ட லட்டு. ஸோ கருப்பு உளுந்து வந்து எந்த அளவுக்கு நல்லதுன்றது நம்ம பெண்மணிகளான நம்மளுக்கு வந்து தெரியும். அதில் வந்து ஒரு பீட்ரூட்டுன்ற ஒரு ஃப்ளேவர் போட்டு நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வந்து பீட்ரூட் வந்து யார் விரும்பி சாப்பிட்டது இது கிடையாது. கூட்டுக்கு இதுனா கொஞ்சமாக ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இதுக்கு சாப்பிடுவாங்க. பட் வந்து ஒரு ஒரு லட்டுவில் வந்து நம்ம கொடுக்கும்போது இது வந்து ஈஸி டு கோவா, எங்கே போனாலும் கேரி பண்ணிக்கலாம். ஒரு ட்ரெயினில் ஜேர்னி பண்ணுறீங்க, ஒரு லட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கருப்பு உளுந்தில் பீட்ரூட் லட்டு, நவரா ரைஸில் கருவேப்பிலை போட்ட லட்டு, ஸோ இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். குக்கீஸில் வந்து பார்த்திங்கன்னா ராகி நேந்திரம் போட்ட குக்கீஸு, கேக் வெரைட்டிஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கேக் பார்த்தீங்கன்னா வந்து சோளத்தில் கேக்கு, நட்ஸ் போட்ட கேக்கு. ஸோ எங்களது பார்த்தீங்கன்னா எந்த கெமிக்கல் கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி ஆர்டர் பேஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் எப்போயுமே ப்ரீ ஆர்டர்ஸ் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து நல்லாவே.